Hello friends, back to Bhavani lifestyle. இந்த பீன்ஸ் வாங்கிட்டு வந்து இன்னைக்கு மூணு நாள் தான் ஆகுது. சரி, ஃப்ரிட்ஜில் என்னென்ன காய் இருக்குது, என்ன சமையல் பண்ண எடுக்கலாம் பார்த்தா, முந்தா நேற்று வாங்கிட்டு வந்த பீஸ் பீன்ஸு இப்படி பாருங்க, இப்படி ஒன்று ஒன்றா அப்படியே அழுவி போகுது. இது ஒன்று ஒன்று ரெண்டு நாள் விட்டானா இருக்கிறதே அழுவி போயிடும். ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்த காய், ஃப்ரிட்ஜில் இருந்த காய், இந்த ஃப்ரிட்ஜுக்கு என்ன வேலை நட்டாமல் நிற்க உழக்கிற பெட்டி மாதிரி. இவங்களெல்லாம் பாதுகாக்க வேண்டியது தானே. மற்ற காய் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மற்ற காய் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த பீன்ஸு மட்டும் இது பார்த்திங்களா, இப்போ ஒன்று ரெண்டு இப்படி அழ அழுவிருக்கு பார்த்தீங்களா. இப்போ நாளைக்கு நான் கவனிக்காமல் விட்டேன்னா மொத்தமும் எல்லாம் அழுவிடும். அதனால் இதை ஒரு வழி பண்ணிடலாம், முதல் க்ளீன் பண்ணிடலாம். என் வீட்டில் சீக்கிரமாக ஃப்ரிட்ஜ்லேயே கெட்டு போகிற காய் இந்த பீன்ஸ் மட்டும்தான். இவ்வளோ இவ்வளோ கிராக்கியே. உங்கள் வீட்லேயும் பீன்ஸ் வந்து அடிக்கடி நீங்கள் வாங்குவீங்க. இது மாதிரி சீக்கிரம் கெட்டு போகுமான்னு சொல்லுங்கள். இதை இன்னைக்கு விட்டால் நாளைக்கு எனக்கு ஒரு காயும் கிடைக்காது, அவ்வளோ அழுகி போயிடும் பார்த்தீங்களா. நிறைய காய் வாங்கிட்டு வருவேன். ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு தெரியாது. ஏதோ எடுக்கும் போது ஏதோ கிடக்கும் கிடைக்கும். ஆனால் அந்த மூணு நாளையில் எனக்கு பாருங்கள் இவ்வளோ காய் வேஸ்ட் ஆகிட்டு. சில காய் வந்து சீக்கிரம் கெட்டு போகிறது இல்லை, இந்த பீன்ஸ் மட்டும் சீக்கிரம் கெட்டு போயிடுது. இந்த கூத்த கேளுங்க. போன வாரம் வாழைக்காய் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு வாழைக்காய் ஃப்ரை பண்ண ரொம்ப பிடிக்கும். வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இது ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வாழைக்காய் தேடுறேன் வாழைக்காய் தேடுறேன், வாழைக்காய் கிடைக்கல. அப்புறம் எங்கடா போச்சு, நான் வாங்கிட்டு வந்ததே எங்கே போச்சு, நான் கடையிலே விட்டுட்டு வந்துட்டு விட்டுட்டேன். இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஃப்ரிட்ஜில் ஏதோ தேடுறேன், ஆறு வாழைப்பழம். நான் வந்து எப்போவுமே எந்த ஃப்ரூட்ஸுமே மோஸ்ட்லி நான் ஃப்ரிட்ஜில் ஃப்ரூட் வைக்க மாட்டேன். உள்ளே வச்சுட்டேன்னு இவர் எடுத்து சாப்பிட மாட்டேன், வெளியே தான் டேபிளில் தான் கிடக்கும். இவர் சொல்கிறாரு, லூசு வாங்கா, நீ வாழைப்பழத்தை எடுத்து ஃப்ரிட்ஜில் எதுக்கு வச்ச நீ? இவர் சொல்கிறார், நீ தான் கடைக்கு போகிற, நீ தான் காய்கறி வாங்கிட்டு தர, நீ தான் பழம் வாங்கிட்டு தர, நான் எதுக்கு, எனக்கு ஃப்ரிட்ஜில் வேலையே இல்லை, நான் ஃப்ரிட்ஜ் வெறும் தண்ணி குடிக்க மட்டும் தான் ஃப்ரிட்ஜை திறக்கணும். பின்னதான் பார்த்தேன், நம்ம தேடின வாழைக்காய் வந்து பழமாயிட்டு. என்ன செய்ய, சரி அந்த ஆறு பழத்தை நான் மூணு விஸ்கி மூணு சாப்பிட்டோம். அவ்வளோ பழுது ஃப்ரிட்ஜில் இருந்து பழுது போச்சு. இப்படிலாம் கொடுமையாக இருக்குது. சரி போட்டு விடுங்க, வாங்க நம்ம காயை கட் பண்ணிடலாம். இவ்வளோ காயும் கட் பண்ணுறதுக்கு எனக்கு எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். சரிங்களா, கட் பண்ணிவிட்டு உங்களை பார்க்குறேன். முதுகு வலிக்குது பயங்கரமாக தான். சாஞ்சி உட்காந்து நம்ம கடாயை தூக்கி மடியில் வச்சு காயை வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். பயங்கர முதுகு வலிக்குது. காய் வாங்கிட்டு வந்ததில் கொஞ்சம் வேஸ்ட் ஆகிட்டு இவ்வளோ கழிவாயிட்டு நமக்கு மிஞ்சினது இவ்வளோ தான். இன்னும் இது ரெண்டு நாள் விட்டுருந்தோன்னா இது ஒரு கையும் கிடச்சிருக்காது. அதனால் இதை பீன்ஸை மட்டும் இப்போ வாங்கிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு நினைக்காதீங்க என்ன மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சமையல் பண்ண ஆரம்பிச்சிடலாமா? பாருங்கள், அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கா? நம்ம கட் பண்ண பீன்ஸு, குடமிளகா, கேரட்டு, தக்காளி, உருளைக்கிழங்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் பயிர் வகை, க்ரீன் மூங்கு, ப்ரௌன் சேனா, பாஸ்மதி முழு ரைஸ். இப்போ நம்ம வெஜ் புலாவ் பண்ண போகிறோம். ரெட் ரெட் வெஜ் புலாவ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சட்டியை வச்சாச்சு, எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் பைசஸ் எடுத்தாச்சு.
அடுத்து வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இப்போ நல்லா கிண்டிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே ஈவனாக வேகணும். அதுக்காக தான் எல்லாமே லேஸ் லேஸாக ஒன்று ஒன்று லேஸாக எண்ணெயில் போட்டு வதங்கினோடனே திருப்பி திருப்பி ஒன்று போடுறேன். இல்லை ஒன்று நல்லா வெந்துடும், ஒன்று வேகாமல் இருக்கும். அதனால தான். பீன்ஸ் சாரி கேரட், தக்காளி. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதில் அரிசி குறையாவும் காய்கறி வெஜிடபிள் அதிகமாக போட்டு பண்ணுறேன். நம்ம ஊற வச்ச தானிய வகைகள் அரிசி ஒரு பங்குனா காய்கறி வெஜிடபிள் ரெண்டு பங்கு எடுத்திருக்கேன். அண்ட் உப்பு, குடமிளகா, மட்டன் மசாலா, மஞ்சத்தூள், காரத்துக்காக மிளகாத்தூள், இப்போ எல்லாம் போட்டு நல்லா கிண்டிடலாம். இந்த காய்கறிலாம் நல்லா குக்காக இருக்க ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ காய் வந்து அரை வேக்காடு வெந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த டம்ளரில் நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஒன்று அரிசிக்கு மூணு கிளாஸு, காய்க்கு ஒரு கிளாஸ், மொத்தம் நாலு கிளாஸ் தண்ணி. மொத்தம் இப்போ நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம மல்லிக்கீரையை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டிட்டு இந்த தண்ணி கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். காய் இப்போ நம்ம தண்ணி காய் நல்லா பாயிலாகி வந்துட்டு காய் வந்து பாதி வேக்காடு வெந்துட்டு நம்ம அரிசியை போடும் போது ஃபுல்லாக செட் ஆயிரும். அரிசி எல்லாம் போட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நமக்கு உப்பு காரம்லாம் பார்த்துக்கணும். ஆனால் நான் வந்து இதில் உப்பு காரம்லாம் பார்க்க மாட்டேன். நான் சாமிக்கு படைக்காமல் வீட்டில் சமையல் பண்ணுறதுக்குன்னு எப்போவுமே உப்பு காரம்லாம் பார்த்ததில்லை. இப்போ இது ஒரு கொதி வர வரைக்கும் கேஸை ஃபாஸ்ட்டில் வச்சிடலாம். நல்லா ஒரு கொதி வந்த பின்ன சிம்மில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நல்லா கிண்டி விட்டுட்டு கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சிடணும். இல்லைன்னா என்ன ஆகும், தண்ணியெல்லாம் வற்றி போயிடும், சோறு அரிசி வேகாது. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும், இப்போ தண்ணி எல்லாம் மேலே நிற்கி அரிசியெல்லாம் கீழே போயிட்டு அதை ஒரு தடவை இன்னும் நம்ம அப்படி கிண்டி விட்டுக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும், கீழே அடி பிடிச்சிரும். எனக்கு பாஸ்மதி ரைஸ்லாம் பண்ண பண்ணும் போது குக்கரில் வைக்க பயம், எங்கே குழஞ்சிருமோன்னு. குக்கரில் வச்சா வேலை சீக்கிரம் முடியும். ஆனால் என்ன, அடி பிடிச்சிரும், பயமாக இருக்குது. இனி இதை கிண்டவே கூடாது, அப்படியே தம்மில் போட்டுடணும். ஓகே, இல்லாமல் நம்ம மும்பை ஸ்டைல் வெஜ் புலாவ், மசாலா வெஜ் புலாவ் ரெடி. இப்போ பாருங்கள் இப்படி ஒத்த ஒத்தையாக வந்துருக்கு பாருங்கள். கொஞ்சமும் அடி பிடிக்கல, காய் நல்லா சமமாக வந்திருக்கு, அரிசி நல்லா சமமாக வந்திருக்கு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நம்ம மும்பை மசாலா வெஜ் புலாவ் ரெடி.
பாருங்க, நான் கரண்டியில் எடுக்கிறேன், எடுத்து இப்படி போடுறேன். எப்படி ஒத்த ஒத்தையாக வந்துருக்கு பாருங்க. அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டவும் இல்லை, குழையவும் இல்லை. பாஸ்மதி ரைஸ் மட்டும் ஃபஸ்ட்டு குழஞ்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆறுன பின்னாடி நல்லா ஒத்த ஒத்தையாக ஸ்டிப்பியாக அப்படி குச்சி மாதிரி ஆயிரும். அதான் ஒன்று பாஸ்மதியோட. ஆனால் முழு அரிசி இருக்கணும். பாஸ்மதி துக்கடாவில் வந்து குழஞ்சிருது. நான் இதுக்கு முன்னே ஒரு தடவை பாஸ்மதி துக்கடாவில் பண்ணேன், ஆனால் அது ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு, அதனால தான் இன்றைக்கி முழு ரைஸ் எடுத்துட்டேன். கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்னு. இந்த சோறு கூட கடிச்சிக்கிறதுக்கு வடகமும் பொரிச்சாச்சு. நிறைய வெஜிடபிள்ஸுக்கு ஒன்றும் வேண்டாம், இருந்தாலும் வடகம் அப்பளம் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை இதோட முடிக்கிறேன். இப்போ நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு நான் ஆக்சுவலி பீன்ஸ் பொரியல் பண்ணுறது தான் கட் பண்ணேன். பின்ன பொரியல் பண்ணணும், சப்பாத்தி பண்ணணும், குழம்பு வைக்கணும், சோறு வைக்கணும். இது ஒன்றே போட்டு ஒரே கல்லில் பத்து மாங்காய் மாதிரி போட்டு வச்சாச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் மும்பை மசாலா வெஜ் புலாவ் எப்படி வந்திருக்கு, நீங்களாம் குக்கரில் வைப்பீங்களா சட்டியில் வைப்பீங்களா சொல்லுங்கள். எனக்கு குக்கரில் எந்த ஒரு பொருள், பருப்பு மட்டும்தான் நான் குக்கரில் வைப்பேன். பின்ன வேகாத கடலைங்களை போட்டு வைப்பேன். அடி பிடிச்சிருமோ கிண்ட முடியும் அந்த ஒரு பயம் எனக்கு எப்போவுமே இருக்குது. நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம ஸ்டோரி முடிஞ்சு போச்சு. மீண்டும் நாளை நல்ல பதிவு சந்திக்கிறேன். லைக் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். லைக் பண்ண மறந்துடாதீங்க. முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேங்க. Tata, bye bye, love you.